நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்தார். நியூசிலாந்து துணை பிரதமர் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார்கள். அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோரையும் சந்திக்க உள்ளனர். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் குழு இன்று முற்பகல் வெளியுறவு அமைச்சர் விஜித்த ஹேரத்தை வெளியுறவு அமைச்சில் சந்தித்ததன் பின்னர் ஊடக சந்திப்பொன்றையும் நடத்தினர்.
Delighted to note that our countries have worked.
நியூசிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையே பலமான விரிவான உறவுகள் காணப்படுகின்றன. தற்போது இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடைந்துள்ளன. இந்த உறவுகள் பல்வேறு துறைகளில் பரந்து விரிந்து பங்குடைமைக்கான மாற்றம் குறித்து இன்று பேச்சுவார்த்தை நடத்தினோம். அதற்காக மிக நெருங்கி செயற்படுவதுடன் தேவையான ஆதரவையும் வழங்க நியூசிலாந்து துணை பிரதமர் விருப்பம் தெரிவித்துள்ளார். வர்த்தகம், முதலீடு, விவசாயம், கல்வி, சுற்றுலா மற்றும் விளையாட்டுத் துறைகளில் எமது உறவை பலப்படுத்தி முன்னெடுத்துச் செல்வதற்கு இணக்கம் காணப்பட்டது. நியூசிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையே வர்த்தக பொருளாதார கலந்துரையாடல்களை ஏற்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டது. பால் உற்பத்தி, சமைக்கப்பட்ட உணவு, புதிய உற்பத்திகள் போன்ற வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்துவதற்கும் இலங்கை உற்பத்திகளுக்கு நியூசிலாந்து சந்தை பிரவேச வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. நியூசிலாந்தில் கல்வியை தொடரும் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட இலங்கை மாணவர்கள் தொடர்பாக கவனம் செலுத்துவதற்கும் கல்வி நிறுவன ரீதியான பங்குடைமை ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கும் பேச்சுவார்த்தைகளின் போது கவனம் செலுத்தப்பட்டது. நியூசிலாந்தில் வாழும் இருபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தொடர்பில் அவர்கள் காட்டும் ஆர்வம் குறித்தும் கலந்துரையாடினோம். சகல துறைகளூடாக பரந்த இலங்கை நியூசிலாந்து ராஜதந்திர உறவுகளை பலமாக தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதை அங்கு வலியுறுத்தினோம்.
Relations between our countries are long-standing.
நியூசிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு முதல் நீடிக்கின்றது. அந்தளவு நீண்ட வரலாற்றை கொண்டதாகும். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு முதல் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெற்றதையும் உறுதிப்படுத்தியுள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையின் சுதந்திரத்தை ஏற்றுக்கொண்ட முதல் நாடுகளுள் நியூசிலாந்தும் அடங்குகின்றது. இலங்கை வெளியுறவு அமைச்சருக்கும் தனக்கும் இடையே ஏற்பட்ட பேச்சுவார்த்தைகளில் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்படும் முதலீடுகளை விரிவுபடுத்துவது குறித்தும் நாம் ஆராய்ந்தோம். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு நியூசிலாந்து கம்பெனிகளின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிப்பது தொடர்பாகவும் கலந்துரையாடினோம். இந்து பசிபிக் பிராந்திய அபிவிருத்தி, வர்த்தகம், பாதுகாப்பு, இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கும் சுங்கம், போலீஸ் மற்றும் பாதுகாப்பு துறைகளூடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்தவும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக வெளியுறவு அமைச்சருக்கு அறிவித்தோம். இலங்கை விவசாய குடும்பங்களின் சுகாதாரம், வருமான வழிகள் ஆகியவற்றுக்கு உதவுவதுடன் நிலைபேறான ஜீவனோபாயம் தொடர்பாக திட்டங்களை ஆரம்பிப்பதற்கும் இணக்கம் காணப்பட்டதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றோம். பிராந்தியத்தின் விரிவான பொருளாதார பங்குடைமைக்கான ஒப்பந்தத்துக்கு இணங்க இலங்கை முன்வைத்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். புலமை பரிசு திட்டங்களூடாக இலங்கை அதிகாரிகளுக்கு வர்த்தக கோட்பாடு தொடர்பாக குறுகிய கால பயிற்சிகளை வழங்கவும் இப்பேச்சுவார்த்தையின் போது இணக்கம் காணப்பட்டது.